அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. பால் அறத்துப்பால், குறள் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. உரை: தக்க நேரத்தில் பொழியாது பொய்த்து உலகில் வாழும் உயிரினங்களின் வாழ்வை கெடுக்கத்தக்க வலிமையைக் கொண்டது மழை. அங்ஙனமே தக்க தருணத்தில் பெய்து அவ்வுயிர்களின் நிலை சீர்படத் துணை நின்று வளமான வாழ்வைக் கொடுக்கத்தக்க வலிமையும் மழைக்கு உண்டு. Translation: Failing rains ruin lives, hailing rains conquest. Commentary: Rain is so powerful that when it fails, it is capable of ruining lives on earth, and when it hails, capable of making lives scale the skies. குன்னக் கதெ ಎಂಬ திருக்குறள் படுகு பாஷையோ. அதிகார ಎರಡು, ಮೇಯ பெருமை, ದಡ தருமத தட. குன்னக்கதெ அதனைದು. குன்னக்கதெ அதனைದು. ಉಯ್ಯಾದೆ ಬಾಳ ಕೆಡುಚೋದು ಮೇ, ಊದು ಓಹೋಂದು ನಡುಚೋದು ಮೇ. ಅರ್ಥ: ಮೇ ಬೇಕೂಂಬ ಜಾಮದೋಗೆ ಉಯ್ಯಾದೆ ನಿದ್ದು ಒಲಗನ ಜೀವರಾಶಿಗೋ ಎಲ್ಲಾನ ಬಾಳ ಕೆಡುಚುವ ಬಲ ಮೇಘ ಅಡದೆ. ಅದೇ ಮಾಕೆ ತಕ್ಕ ಜಾಮದೋಗೆ ಒಳ್ಳಂಗೆ ಊದು ಒಲಗನ ಜೀವರಾಶಿಗೋ ಎಲ್ಲಾನ ಬಾಳ ತಿದ್ದಿ ಓಹೋಂದು ನಡುಚುವ ಬಲವೂ ಮೇಘ ಅಡದೆ. ನಣ್ಣಿ ನಮಸ್ಕಾರ. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.